வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது? மனித நேயத்தின் மறு உருவமாய் விளங்குபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்து பண வரவையும் செல்வாக்கையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அள்ளி கொடுத்த குரு பகவான் இப்பொழுது மே 1, 24 முதல் 13/4/2025 வரை ராசிக்கு 12வது வீட்டில் நுழைகிறார். 12இல் குரு நுழைவதால் பயணங்கள் அதிகமாகும், செலவுகளும் கூடிக்கொண்டே போகும். திட்டமிட்ட காரியங்கள் தள்ளி போய் முடியும். அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். முன்கோபத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது. கணவரை சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டாம். பிள்ளைகள் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்தால் நல்லது என்று ஆதங்கப்படுவீர்கள். மாமனார், மாமியார் மற்றும் உறவினர்களால் தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர் தோழிகளின் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். குரு 4ஆம் வீட்டை பார்ப்பதால் வாகனம் வாங்குவீர்கள். சிலர் புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வீர்கள். குரு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் நோய் குறையும். வழக்கில் வழக்கறிஞரை மாற்றி வெற்றி பெறுவீர்கள். குரு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருப்பவர்களுடன் சேர்ந்து புது தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிவார்கள். தன்னம்பிக்கை குறைந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். தாய் வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாக முடியும். எந்த சொத்து வாங்கினாலும் தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லது. வீடு மாற வேண்டிய சூழல் உருவாகும். சிலர் இருக்கும் ஊரிலிருந்து மாநிலத்திலிருந்தும் வேறு ஊர் வேறு மாநிலம் செல்ல வேண்டி அமைப்பு உண்டாகும். மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்கரிய காரியங்களை எல்லாம் முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகள் பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள். அதிரடி முடிவுகள் எடுப்பீர்கள். இளைய சகோதரருக்கு திருமணம் கூடி வரும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் விருப்பப்பட்ட கல்வி நிறுவனத்தில் அவர்களை சேர்ப்பீர்கள்.
மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும். முக்கிய பிரமுகர்கள் உதவுவார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இங்கிதமாகவும் யதார்த்தமாகவும் பேசி பல விஷயங்களை சாமர்த்தியமாக முடிப்பீர்கள். திருமணம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் கிட்டும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சகோதர வகையிலும் வீடு சொத்து பராமரிப்பு வகையிலும் செலவுகள் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். புறநகர் பகுதியில் வீட்டு மனை அமையும். வியாபாரத்தில் லாபம் குறையாது. ஆனால் வேலை சுமை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். மூத்த அதிகாரிகள் உங்களின் கடின உழைப்பை புரிந்து கொள்வார்கள். இந்த குருமாற்றம் அவ்வப்போது செலவுகளையும் பயணங்களையும் தந்தாலும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: சென்னை பாடி திருவலிதாயத்தில் உள்ள சிவாலயத்தில் விராசான கோலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை அணிவித்து வணங்குங்கள். கட்டிட தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். அதிர்ஷ்டம் பெருகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.